உனக்கு கண்ணன் வேண்டுமா? தேவி பாஞ்சாலி, உனக்கு ஐவர் வேண்டுமா? தேவி, உனக்கு ஒன்று வேண்டுமா? அந்த விவரத்தை கருத்திட கொண்டாயே. ஆ தேவி பாஞ்சாலி, உனக்கு ஐவர் ராஜாக்கள் என்று சொல்ல ஐந்து வேணுமா ஒன்று வேணுமா?
ஐயா
ஒரு கையிலே இருக்கக்கூடிய ஐந்து விரல் இருக்கிறது. இந்த ஐந்து விரல்களும் வேண்டுமா? ஒரே விரல போதுமா? அதை மட்டும் சொல்லு.
அப்படியா நான் சொல்லணுமா?
ஆ ஆ ஆ ஆ
சொன்னேன்னு வச்சுக்க எல்லாம் சிரிப்பாயிடுவாங்க. சொல்லட்டுமா? அப்படி இருந்தாலும் ஐவர்களும் வேண்டுமா ஒன்று வேண்டுமா அப்படின்னு கேட்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் என்னுடைய அண்ணனிடம் சொல்லக்கூடிய சாச்சாதை அண்ணனை மறைக்க வேண்டும் என்று உரைக்கிறீர்கள்.
ஆ ஆ
ஐயா, நாட்டை தோற்றர்கள் நகரத்தை தோற்றி விட்டீர்கள். ஒரு கட்டிய மனைவி என்று சொல்லக்கூடிய ஒரு தொட்டு தாலி கட்டிய மனைவியை தோட்டீங்க. பகடியில வைத்து பகடியில வச்சு யாராவது ஒரு மனைவியை தோப்பாங்களா? தோக்க செய்வார்களா? நீங்களே சொல்லுங்க. நீ கூட என்னவோ செய்யலாம். ஒரு பங்காளிங்க ஒரு தொட்டு தாலி கட்டிய மனைவியை பகடியில வைத்து ஆடலாமா? ஆடலாமா? ஆடக்கூடாது. இருந்தாலும் என்னை வைத்து நீங்க ஆடினீர்கள், என்னையும் தோற்றி விட்டீர்கள். இருந்தாலும் இந்த நயவஞ்சகன் சொல்லக்கூடிய துரியனாகப்பட்டவன் என்ன செய்கிறான்? என்ன செய்கிறான்? தன்னுடைய தம்பியை சொல்லக்கூடிய நாட்டை தோற்றார்கள், நகரத்தை தோற்றார்கள், வீட்டை தோற்றார்கள், வாசலை தோற்றார்கள், அனைத்து சேனை என்று சொல்லக்கூடிய அனைத்து சேனைகளை எல்லாம் தோற்றார்கள். தோற்ற பிறகு அன்னவர் ஐவராஜர்களுக்கு இங்க என்ன சொந்தம் இருக்கிறது? அப்படி மனைவி சொல்லக்கூடிய பத்தனி பாஞ்சாலியாகப்பட்டவன் தன்னுடைய தாயாரிடம் சொல்லக்கூடிய யாரு? காந்தாரி இடத்துல இருக்கிற அவளை போய் பிடிச்சு இழுத்துருவாடான்னு சொல்லி யாருக்கிட்ட சொல்றா தெரியுமா? துரியோதன துரியோதனன் கிட்ட சொல்றான். சொன்ன உடனே துரியோதன வருகிறார்.
ஏய் துர்ச்சோதின வருகிறார். மாமா என்னை விட்டுடு மாமா, நானும் சொல்றேன், அவன் கேட்கிறானா? கேட்கவில்லை. ஏய் வாடி என்றா என்ன போடி என்றா? என்னுடைய அறுபது மாறு கூந்தல் என்று சொல்லக்கூடிய அறுபது மாறு கூந்தலை பிடித்து தர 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 தரன்னு காந்தாரி இடத்துல இருந்து ஐம்பத்தாறு நாட்டு மன்னர் என்று சொல்லக்கூடிய சபைக்கு என்னை இழுத்து வருகிறார். நான் கல்லில முள்ளில் நான் புரண்டு புரண்டு நான் வருகிறேன். வந்த உடனே ஐம்பத்தாறு மன்னர் என்று சொல்லக்கூடிய நம்மளை என்னை போல பெண்ணெல்லாம் நிற்கிறாங்க. என்னை இவளை எப்படி அவளை அவமானம்னு சொல்லக்கூடிய அவமானத்தை கெடுத்த வேண்டும், அடைகளெல்லாம் அவிழ்க்க வேண்டும் அப்படி என்று சொல்லி என்னை ஜெய்குத்தி மேடையில நிறுத்தி உயரமா நிக்க வைக்கிறா. என்னை நிறுத்த வைத்த உடனே அப்போ அம்மா வேணப்பா, என்னை போல ஒரு பெண்ணு, நம்மளை போற ஒரு பெண்ணு, அவளை வேணப்பா விட்டுடு அப்படின்னு யாராவது சொன்னீர்களா? யாரும் சொல்ல மாட்டீங்க. என்னை ஜெய்குந்தி மேடையில நிறுத்தி என்னை ஆடைகளெல்லாம் அவமானம்னு சொல்லக்கூடிய என்னை அவமானத்தை போக்க வேண்டும்னு சொல்லி அடைக்கட்டும் மாதர்கள் ரசியாலே என்னை உருவணும்னு சொல்லி நினைத்தான். அண்ணா என் மானம் போத அண்ணா, என்னை எப்படியாவது காப்பாத்த அண்ணா அப்படி நான் நினைத்து நினைத்து நான் அழுகிறேன். அழுந்த உடனே எனக்கு மாலை தொழில் கொடுத்தா என்னுடைய அண்ணன் சாச்சாதி கண்ணன். அன்றைக்கு ஏய் அண்ணா பேசுறதுன்னா அந்த பக்கம் போய் பேசுங்க,
என்னடா இப்படி பண்றீங்க?
முடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா போய்
எவனுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்களாம் என்ன அப்படியே தான் உட்காந்துக்கிறாங்க. பத்து வாட்டி சொன்னாலும் அவனும் அவனுமே பயந்துட்டு உட்காந்து.
அப்படி ஒரு பெண்மணி சொல்லக்கூடிய பெண்மணியை அவமானம் வேண்டாப்பா அப்படின்னு யாராவது சொல்றீங்களா? சொல்ல மாட்டீங்க. இருந்தாலும் அன்றைக்கு இந்த துரியனுக்காக கட்டுப்பட்டு கை கட்டி பாவனை போல நின்று இருந்தீங்களே ஐயா, நான் அன்னைக்கும் சொல்றேன் சாமி, ஒரு மனைவி என்று சொல்லக்கூடிய மனைவியை கூட்டின்னு வந்து என்னை எப்படி அவமானம் பண்றேன்னு.
இப்படி செஞ்சிருக்கானேன்னு சொல்லிட்டு நான் அழுகுற அழுது அழுது அழுகுறேன். அன்றைக்கு யாராவது வந்து என்னை காப்பாத்தினீங்களா?
எங்க உங்க பொண்டாட்டி இல்லையா?
காப்பாற்றவில்லை.
பொண்டாட்டி இல்லையா?
அன்றைக்கு கை கட்டி பாவனை போல ஒரு தடீரம் என்று சொல்லக்கூடிய தடீர் மாதிரி நின்று கொண்டு இருந்தீர்களே, அன்றைக்கு இந்த வீரம் தீரம் இருந்திருந்தால் நீங்களே வந்து என்னை காப்பாத்தினீங்க. எங்க அண்ணன் என்று சொல்லக்கூடிய சாட்சாதி கண்ணன் வந்து என்னை காப்பாத்தான் மானத்தை.
யாரே தடியர் என்று யாரே உரைத்தார்? பாஞ்சாலி. என் கண் முன்னே முடிய வேண்டாம். அத்திமாபுரத்திலே உனக்கு இடம் கிடையாது, என்னிடத்திலே இடம் கிடையாது. நடுவெளியே என்னை பார்த்து தடியன் என்று உரைத்தாய். உனக்கு அத்திமாபுரத்திலே இடம் கிடையாது. நடுவெளியே.
இத பார், உன்னை பற்றி நான் அனவசம் இருந்தாலும் பனிரெண்டு வருடமாகவே பசி அப்படின்னு சொன்ன உடனே ஓடி ஓடி சென்று எனக்கு காய்கனி கொண்டு வந்த மன்னவர் என்று சொல்லக்கூடிய இளைய மன்னவர் இருக்கிறார்கள். அன்னவர் இந்த அத்திமாபுரி பட்டணத்தில் என்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் நான் நிச்சயமாக நான் சென்று விடுவேன். நீ சொன்னா நீ என்ன சும்மா உட்கார்ந்து கிடக்கிற ஆளு.
ஏய், என்னிடத்தில் இருக்காத, என் அரண்மனை விட்டு போடி வெளியே, நடுவெளியே.
ஆமா, அப்படியா? நான் இளைய மன்னவர் என்று சொல்லக்கூடிய இளைய மன்னவரை கேட்டு சென்று விட்டு அதன் பிறகு நான் சென்று வருகிறேன்.
என்னிடத்தில் இருக்காத நட.